Hello friends, welcome to Vanitha's Food World. இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போற ரெசிபி பீட்ரூட் பன்னீர் பராத்தா. இது பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்க ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பீட்ரூட் பிடிக்காது அப்படின்ற பசங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாவுல வந்து போட்டு கொடுத்து அவங்களுக்கு சப்பாத்தி பண்ணி கொடுத்தீங்கன்னா பீட்ரூட்டும் சாப்பிட்டா மாதிரி இருக்கும், உடம்புக்கும் வந்து ரொம்ப ஹெல்த்தி. இந்த ஒரு ரெசிபியை வந்து நீங்க அவங்களுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல்ல போய் சாப்பிட்டதுக்கு அப்புறம் ரொம்ப நேரத்துக்கு அவங்களுக்கு பசிக்காது. மதியத்துல சில குழந்தைங்க வந்து ஸ்கூல்ல இருந்து வரும்போது ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லிட்டு வருவாங்க. அப்படி இருக்க பிள்ளைங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நிச்சயமா அவங்க வயிறு வந்து ரொம்ப ஃபில்லிங்கா இருக்கும். இதுதான் நம்ம எப்படி பண்ணலான்றதை இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இதுக்கு பன்னீரை வந்து நம்ம வந்து வீட்லயே வந்து ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். கடையில கூட வாங்கிக்கலாம். ஆனா அது உதுத்து எடுக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் வந்து கஷ்டமா இருக்கும். அதனால நம்ம வீட்டுல பண்ணும்போது உதுத்து விடுறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கு வந்து ஃபுல் ஃபேட் மில்கா வந்து நான் ஒரு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஒரு பெரிய சைஸ் லெமன் எடுத்து அதை நல்லா பிழிஞ்சிட்டு அதுல இருக்க விதைகள் எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து தனியாக நீக்கி எடுத்து வச்சுக்கணும். பால் வந்து நல்லா கொதிச்சு வரணும். இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கு அப்புறம் சிம்ல வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு பாலை வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம பிழிஞ்சு வச்சிருந்த எலுமிச்சை சாறு அதுல சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சேர்த்ததுக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி தண்ணி தனியா அந்த பன்னீர் தனியா வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வந்து சிம்லேயே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வடிகட்டி இருந்ததுன்னா வடிகட்டிக்கோங்க. இது இல்லை அப்படின்னா காட்டன் துணியை யூஸ் பண்ணிக்கோங்க. அது வடிகட்டிட்டு மேலே வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு நார்மல் வாட்டரை வந்து கூல் வாட்டரை போட்டுட்டு அதுக்கப்புறம் துணியில போட்டு பிழிஞ்சிங்கன்னா கை உங்களுக்கு பிழியும் போது சுடாம இருக்கும். பிழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சிருங்க. இதுக்கு ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸா எடுத்துட்டு வாஷ் பண்ணிட்டு மேல் தோலை சீவிட்டு இந்த மாதிரி வந்து துருவுறதை வச்சு துருவிக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்க குட்டி குட்டியா கூட சாப் பண்ணிக்கலாம். ஏன்னா இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு தான் அரைச்சி எடுக்க போறோம். இப்போ துருவுனது மிக்சியில போட்டு இதை நல்லா விழுதா அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவுமே வந்து ஊத்த தேவையில்லை. இதுக்கு நான் ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு. இந்த அளவு மாவுக்கு வந்து கிட்டத்தட்ட எட்டு சப்பாத்தி வந்து வந்திருந்தது. அரைச்சி வச்சிருந்த பீட்ரூட் விழுதையும் இதோட சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து ஃபர்ஸ்ட் மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூட வந்து இப்ப நான் பன்னீர் பண்ணதுனால அந்த தண்ணி இருந்தது. நீங்க கடையில வாங்குனீங்கன்னா நீங்க நார்மல் வாட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பன்னீர் பண்ண தண்ணியை தான் இதோட ஊத்திருக்கேன். கூடவே ஒரு டீஸ்பூன் போல எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு தண்ணியை எடுத்து வச்சுட்டு இப்ப இதுல இருந்து பாத்தீங்கன்னா வந்து தண்ணி நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இதை வந்து ஒரு பிளேட்ல வச்சு நல்லா குட்டி குட்டி பீசஸா வந்து நம்ம உதுத்து விட்டுக்கலாம். இப்ப இது கூட வந்து மசாலா சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் வெந்தயக்கீரையை நல்லா வந்து நுணுக்கி சேர்த்திருக்கேன். கொஞ்சமா பொடி பண்ண கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குட்டி குட்டி உருண்டைகளா வந்து உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இந்த சப்பாத்தி திரட்டுறது பார்த்தீங்கன்னா நான் கவுண்டர் டாப் மேலேயே தான் பண்ணியிருக்கேன். மேலே வந்து கோதுமை மாவை ஸ்ப்ரெட் பண்ணிட்டு நம்ம செஞ்ச உருண்டையில நல்லா பெரிய பால்ஸாக எடுத்து இந்த மாதிரி திரட்டிட்டு பாதியாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ரெண்டு வந்து சப்பாத்தியை திரட்டிட்டு ஒன்று மேலே வச்சுட்டு இன்னொன்று வந்து மேலே க்ளோஸ் பண்ணி கூட இந்த மாதிரி சைட்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு திரட்டிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி செஞ்சால் வசதியாக இருக்குமோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. மேலவே வந்து கொஞ்சமாக கோதுமை மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக திரட்டிக்கலாம். இல்லைனா வந்து அந்த கட்டையிலே வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். நல்லா ரவுண்டாக திரட்டிட்டு தவாவை வந்து வச்சுட்டு அது மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றி நல்லா தவா சூடானதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சிருந்த சப்பாத்தி அதில் போட்டு முன்னாடி பின்னாடி திருப்பி போடணும். கொஞ்சமாக அரை டீஸ்பூன் முன்னையும் பின்னையும் வந்து நெய் சேர்த்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் செவந்து வந்ததும் வந்து எடுத்தீங்கன்னா சூப்பரான பீட்ரூட் பன்னீர் பரோட்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சு பன்னீர் பிடிக்காதவங்க வந்து யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால நிச்சயமா வந்து இதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க கண்டிப்பா இதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு நம்புறேன். இதை நிச்சயமா உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. இதுக்கு சைட் டிஷ்ஷா பாத்தீங்கன்னா தயிர், அதுல கொஞ்சமா சர்க்கரை சேர்த்திருக்கேன், கொஞ்சமா மிளகாய் தூள், நறுக்குன கொத்தமல்லி. உங்களுக்கு வேணாம்னா சர்க்கரை இடத்துல உப்பு கூட சேர்த்துக்கலாம். நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோட சந்திக்கிறேன். பாய்.